உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? 50,000 அபராதம் கட்டுங்க. தமிழக அரசை நீதிமன்றம் கடிந்தது ஏன்? உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? கள்ளச்சாராய இறப்பிற்கு 10 லட்சம் ரூபாய், குழந்தை இறந்தால் பணம் இல்லையா? சுவர் இடிந்து விழுந்து இலங்கை அகதிகள் முகாமில் இறந்த குழந்தைக்கு இழப்பீடு வழங்குவதற்கு எதிராக மேல்முறையீடு செய்ததற்காக தமிழக அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இலங்கை அகதிகள் முகாமில் சுவர் இடிந்து இறந்த குழந்தைக்கு இழப்பீடு வழங்குவது தொடர்பான முன் நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ததற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை பெஞ்ச் தமிழக அரசுக்கு 50,000 ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. வழக்கின் போது பொறுப்பு மற்றும் இழப்பீடு வழங்குவதை தவிர்க்கும் அரசாங்கத்தின் முயற்சியை நீதிமன்றம் கடுமையாக கண்டித்துள்ளது. கள்ளச்சாராயத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணத் தொகை வழங்க எத்தனை வேகம் காட்டப்பட்டது என்பதை பெஞ்ச் நினைவுபடுத்தியது. மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா திருவாதவூரில் உள்ள இலங்கை அகதிகள் முகாமில் கனமழையால் சுவர் இடிந்து விழுந்து இறந்த 11 வயது சிறுமி சரண்யாவின் தந்தையும் மனுதாரருமான அதிபதி 10 லட்சம் ரூபாய் நிவாரணமாக கேட்டிருந்தார். ஆஸ்பெட்டாஸ் கூரை இடிந்து விழுந்ததால் தான் சரண்யாவின் மரணம் ஏற்பட்டதாக தமிழக அரசு கூறியுள்ளது. இருப்பினும் கிராம நிர்வாக அலுவலர் பதிவுகள் பக்கவாட்டு சுவர் இடிந்து விழுந்ததில் ஏற்பட்ட காயங்களால் அவர் இறந்ததாக குறிப்பிடுகிறது. மனுதாரரின் குடும்பத்தினர் மற்றும் பிறரை முகாமில் தங்க வைப்பது அரசாங்கத்தின் பொறுப்பு என்பதால் அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வது அரசின் கடமையாகும் என்று நீதிபதி GR Swaminathan கூறியுள்ளார். கடவுளின் செயலை மேற்கோள் காட்டி பொறுப்பை தவிர்ப்பதற்கான அரசாங்கத்தின் முயற்சியை நீதிமன்றம் நிராகரித்தது. சுவரின் மோசமான கட்டுமானத்தால் இடிந்து விழுந்தது. எனவே முழு பொறுப்பையும் ஏற்று அரசு 5 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க உத்தரவிடப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி R Subramanian, நீதிபதி விக்டோரியா கௌரி ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்து இப்படிப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்ததற்காக வெட்கப்பட வேண்டும் என்று கூறி அரசை கடுமையாக சாடியுள்ளனர். இந்த மனு நீதிபதிகள் R Subramaniam, Victoria Gowri ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு வந்தபோது கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு ரூபாய் 10 லட்சம் வழங்க தமிழக அரசிடம் எப்படி நிதி இருந்தது என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். ஆனால் சுவர் இடிந்து விழுந்த குழந்தை இறந்தபோது தங்களால் போதுமான நிதியை வழங்க முடியவில்லை என்று அரசு முறையிட்டது. நீதிமன்றம் இது அரசுக்கு வெட்கமாக இல்லையா, இந்த வழக்கில் எப்படி மேல்முறையீடு செய்தீர்கள் என்று கடிந்ததோடல்லாமல் அரசின் மனுவை தள்ளுபடி செய்த நீதிபதிகள் மேல்முறையீடு செய்த அதிகாரிக்கு 50,000 ரூபாய் அபராதம் விதித்து தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.